எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம். பொதுவாக தொழில், திருமணம், பணம், ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக பரிகாரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலைத்தன்மை, பாதுகாப்பான ஆண்டு, மெதுவாக வளர்ச்சி பெறும் உங்கள் தொழில் வந்து, ஆனால் உறுதியான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் வந்து பண தேவைகள் வந்து சமநிலையாக இருக்கும். நல்ல வருஷம். ஆனால் இப்போ வந்து நம்ம வேலை வந்து பார்ப்போம். வேலையில் வந்து உங்களுக்கு வேலை நிரந்தரமாக இல்லை அப்படின்றவங்களுக்கு நிரந்தரமாக வேலைத்தன்மை இருக்கும். மேலதிகாரிகள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. வங்கி கணக்கு, வியாபாரம், நிலம் சார்ந்த பணிகள் வந்து உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். வேலையில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து மே ஆகஸ்ட் வந்து ரொம்ப சரியான காலமாக இருக்கும். தொழில் வந்து மெதுவாக தான், சொந்த தொழில் தொடங்கியிருக்கவங்க மெதுவாக தான் வளர்ச்சி ஆகும். ஆனால் பழைய வாடிக்கையாளர்கள் வந்து நன்மையாக இருக்கும், அவங்களால நன்மையாக இருக்கும். அவசரப்பட வேணாம், திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றம் உண்டு. பணம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டுக்கும் வருமானம் நிலையாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். சேமிப்பு பழக்கம் வந்து வலுவாக இருக்கும். நிலம், சொத்து தொடர்பான யோசனைகள் நல்ல முயற்சியை தரும். ஜூலை மாதம் வந்து டிசம்பர் மாதமும் உங்களுக்கு பணம் வந்து நிம்மதியாக உங்களுக்கு வர்ற மாதமாக இருக்குது. அடுத்து திருமணம், காதல், குடும்பம் பற்றி பார்க்கலாம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி, புரிதல் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். திருமணம் தாமதமாக உள்ளவங்களுக்கு வந்து குடும்ப வழியில் வந்து நல்ல முயற்சி பண்ணுவாங்க, இப்போ முயற்சி பண்ணுவாங்க. காதல் விவகாரத்தில் வந்து நீங்கள் வந்து விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். பிடிவாதத்தை வந்து தவிர்க்கணும். காதலர்களுக்கு ஏற்ற காலம் ஏப்ரல் செப்டம்பர் நல்ல காலமாக இருக்குது. ஆன்மீக பொது தகவல் வந்து நம்ம பரிகாரம் கொடுக்க போகிறோம். இதில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது கழுத்து, தொண்டை, சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ளே வைக்கணும். உடல் எடையை கட்டுக்குள்ளே வைக்கணும். இதற்கு ஒரே ஒரு இது வந்து உணவு கட்டுப்பாடு அவசியம். நடைபயிற்சி நல்லா செய்யணும். நல்லா தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணும். இதை வச்சுக்கிட்டாலே உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு உண்டான ஆன்மீக பரிகாரம் வந்து மகாலட்சுமி துர்க்கை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்ல வேண்டிய மகாலட்சுமி மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்ன 108 முறை நீங்கள் டெய்லி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. தானம் கொடுக்க வேண்டிய பொருள் வந்து வெள்ளை அரிசி, இல்லைன்னா வெள்ளை நிறத்தில் உள்ள ஆடையை நீங்கள் தானம் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள அந்த பண தடைகள்லாம் நீங்கி நிம்மதி ஏற்படும். அவசரம் இல்லாமல் முன்னேற வேண்டிய காலகட்டம் இது. பொறுமையாக செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து நன்மையை தரும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.